என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையிலே நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம் நான்காம் ஆண்டு துவக்க விழா ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. லைவ்ல நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இதற்கு உ- உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நம்முடைய துவாரகமாய் ஆலயத்தின் சார்பாக மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்பாவுக்கும் உங்களுக்கும் கொடான கோடி நன்றிகள். உண்மையிலே சாய்ராம் ரொம்ப மகிழ்ச்சியா, ரொம்ப சந்தோஷமா, சிறப்பான அன்னதானத்தோட நமக்கு சேவை செஞ்சவங்களுக்கு நம்ம நிறைய உதவிகள் செஞ்சு, அது மாதிரி போட்டியில கலந்து கொண்ட குழந்தைங்களுக்கு நான் முடிஞ்ச பொ- பொருள் உதவி, அதுக்கப்புறமா நம்ம குழந்தைகள் காப்பகத்துக்கு அந்த சேர் எல்லாமே வாங்கி கொடுத்து ரொம்ப அருமையா நடத்தி கொடுத்தாரு அப்பா. அப்பா தான் இதை நடத்தி கொடுத்தாரு. அப்பாவுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லலாம். பாபா செய்த ஒரு மிகப்பெரிய திருவிழாவேன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அழகா சாப்பாடுக்கு பஞ்சம் இல்லாம எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குற அளவுக்கு. அதே மாதிரி பல ஊர்ல இருந்து இந்த நம்மளுடைய துவாரகமாய்க்கு வந்து பாபாவோட அருளை பெற்றுக்கொண்டு போனாங்க. உண்மையில பெரிய சந்தோஷம். அவங்க எல்லாருக்குமே பாபாவுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவிக்கிறேன். ஏன்னா ரொம்ப தூரத்துல இருந்தெல்லாம் வந்து இங்க இருந்து நைட்டு தங்கிட்டு காலையில கூட போறாங்க. உண்மையில ஆச்சரியமான விஷயம். ஆஹ் காலையில வந்துட்டு சாயந்தரம் நாங்க ரொம்ப தூரம் போனோம் சாயந்தரம் சொல்லி அப்பா பார்த்த சந்தோஷம். வந்து நாலாம் ஆண்டு துவக்க விழாவில நான் ஃபர்ஸ்ட் கும்பாபிஷேகத்துக்கு வரணும்னு நினைச்சிட்டு வர முடியாம போய் இப்பதான் வர வச்சாரு அப்பான்னு சொல்லி அவங்க ரொம்ப நன்றி சொன்னாங்க. உண்மையிலே அப்பா இங்க வாழும் தெய்வமாக இருக்கிறார், சந்தோஷமாக இருக்கிறார். நேத்து லைவ்ல பார்த்தவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்கும். பாபா பின்னாடி இருக்கிற அந்த திருவாச்சி, இது வந்த கதையே ஒரு பெரிய விஷயம் சாய்ராம். அதை பத்தி தான் இப்ப பேச போறோம். ஏன்னா நிறைய பேர் நைட்டே எனக்கு ஃபோன் பண்ணாங்க, சாயனா திருவாச்சி ரொம்ப அழகா இருக்கு சாயனா, இது எப்படி பண்ணீங்க ஏது பண்ணீங்கன்னு கேட்டாங்க. உண்மையிலே சாய்ராம், இந்த திருவாச்சி நான் பண்ணல, ஒரு சாய் சகோதரி வெளிநாட்டுல இருக்கிறாங்க, அவங்க தான் பண்ண சொன்னது. எனக்கு ஒரு போன் கால் வந்தது. இது பாபாவோட பிறந்த நாளுக்கு முன்னாடி, நம்ம ராமநவமிக்கு முன்னாடி ஒரு போன் கால் வந்தது. சாயனா அவங்க அப்பதான் முதல் முதல்ல என்கிட்ட பேசுறாங்க. அது வரைக்கும் அவங்க பேசுனது இல்லை. அதுக்கு முன்னாடி கூட அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. சாய்ராம், உங்க பாபா பின்னாடி நான் திருவாச்சி வைக்கணும்னு ஆசைப்படுறேன், நீங்க வைப்பீங்களான்னு கேட்டாங்க. நான் இல்ல, நமக்கு இந்த துவாரகமாய் பாபா இருக்கிறாரு, நம்ம ஸ்டோன் மேல உட்கார்ந்து இருக்கிற பாபா, சமாதி மந்திர் பாபான்னு திருவாச்சி நல்லா இருக்கும், இதுக்கு நல்லா இருக்குமான்னு எனக்கு தெரியல சாய்ராம்னு அவங்க சொன்னாங்க. சாயனா பாபா இதுக்கு திருவாச்சி எனக்கு கேட்டாரு, அதுக்காக நான் செலவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன் நான். ஆனா எனக்கு அதுல கொஞ்சம் தயக்கமாவே இருந்தது. ஏன்னா நமக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஆர்ச் ரொம்ப முக்கியம். சரி சாய்ராம், பாபா உங்ககிட்ட சொன்னாருன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இருக்கும்னு சொல்லி நான் வேணா, நீங்க விலை எவ்வளவு ஆகும் விசாரிங்கன்னா, நானும் இங்க நம்ம அந்த திருவாச்சி செய்யறவங்க கிட்ட விசாரிக்கிச்சு. அவர் ஒரு கொட்டேஷன் அனுப்பிச்சாரு. கொட்டேஷன் அனுப்பிச்சோன்னா அவங்களுக்கு நேரா ஃபார்வர்ட் பண்ணிட்டேன். ஆனா அந்த கொட்டேஷன் உண்மையிலே கொஞ்சம் அதிகம். அதிகம்னா இது என்ன சொல்லுவாங்க, இது பித்தளை செம்பு இதெல்லாம் கலந்த கலவை இந்த திருவாச்சி. பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த திருவாச்சி அது எல்லாமே கலந்து வர்றதுனால ஐம்பொன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் கொஞ்சம் விலை அதிகம். நான் நான் இதை அவருக்கு அனுப்பிச்சிட்டேன். சரி இவங்க விட்டுடுவாங்க, ஏன்னா விலை அதிகமா இருக்கு, அதெல்லாம் வேணாம் விட்டுடுவாங்கன்னு நினைச்சா, சாயனா நீங்க செய்யுங்க சாயனா. எனக்கு உண்மையா ஆச்சரியமாயிடுச்சு, சாய் அவ்வளவு செலவு பண்ணி பண்ணணுமான்னு. இல்ல சாய்ராம், பாபா கேட்டாரு, அதனால நம்ம செஞ்சிடலாம்னு சொன்னாங்க. நான் அவர்கிட்ட செய்யறதுக்கு கொடுத்துட்டேன். ஆனா ஒரு பெரிய சோதனை நடக்குது அங்கதான். அவங்க ஒரு முதல் தவணை மட்டும் கொடுத்தாங்க, அது மெட்டீரியல் வாங்குறதுக்கு மட்டும் அவங்க பயன்படுத்தினாங்க. ரெண்டாவது தவணை கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு பெரிய நெருக்கடி ஏற்பட்டுச்சு. அவங்க சொன்னாங்க, சாய்னா என்னன்னு தெரியல, எனக்கு பெரிய நெருக்கடி, பாபா ஏதோ நெருக்கடி கொடுக்குறாரு, நீங்க இதோட கூட நிறுத்திடலாம், நமக்கு பிரச்சனை இல்லை, நீங்க பொறுமையா செய்யலாம். இல்ல சாய்னா, பாபா ஏதோ நெருக்கடி கொடுத்தாரு, சரியாயிடும்னு நினைச்சு திரும்பி எனக்கு ஒரு ரெண்டு வாரம் பத்தி திரும்பி ஃபோன் பண்ணாங்க. ரெண்டு வாரம் ஒரு மாசம் ஆயிடுச்சு, திரும்பி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. சார் நீங்க திருவாச்சி செய்யுங்க, ஒன்றும் தப்பு இல்லை, நான் அது நான் உண்டான செலவு எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். ஏற்கனவே கொடுத்துட்டேன். அது நம்மளுடைய பாபாவோட பிறந்த நாள் ராமநவமி என்னைக்கு கிடைக்குமானாங்க. நான் சொல்லியிருக்கிறேம்மா, கிடைச்சா ரொம்ப சந்தோஷம் நினைச்சேன். அவங்க கிட்டே ஆர்டர் கொடுத்து அவங்களும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா ஒரு பெரிய வருத்தமான செய்தி என்னன்னா, ராமநவமிக்கு அதை விற்க முடியல, அவர் அதை ஃபினிஷ் பண்ண முடியல. ஏன்னா கொஞ்சம் நிறைய வேலைகள் இருக்கு சாய்ராம், அதனால நாங்க ஃபினிஷ் பண்ண முடியல, நிறுத்திட்டாரு. நான் இதை அவங்க கிட்ட சொன்னோடனே, சாய்ராம் என்ன இப்படி சொல்லிட்டாரு எனக்கு. சரிம்மா நம்மளுடைய குரு பூர்ணிமா வருது, நம்ம அதுக்கு ரெடி பண்ணலாம்னு பார்த்தோம். ஆனா பெரிய விஷயம் என்னன்னா, குரு பூர்ணிமாவுக்கும் அது ரெடி ஆகல. திருவாச்சிலாம் ரெடி ஆச்சு, அந்த கொடை ரெடி ஆகாம நின்றுடுச்சு. மேல பாத்தீங்கன்னா கொடை இருக்கும், அது கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லி நிறுத்திட்டாங்க. உண்மையிலேயே எனக்கு அதுவும் வருத்தமாயிடுச்சு, என்னடா அது நம்ம குரு பூர்ணிமா அன்னைக்காவது வைக்கலாம்னு பார்த்தானா. அதுக்கப்புறமா ஒரு சண்டை போட்டு அவர்கிட்ட நம்மளுடைய நான்காம் ஆண்டு துவக்காக கண்டிப்பா நீங்க வைக்கணும்னா, ஆனா ஒரு பெரிய அதிசயம் என்னன்னா, அது நான்காம் ஆண்டு நமக்கு வியாழக்கிழமைனா அவர் திங்கக்கிழமையே ரெடி பண்ணி வச்சிட்டாரு. நான் போய் அதை திங்கக்கிழமை எடுத்துன்னு வந்து அதை செட் பண்ணி பார்க்கும்போது உண்மையிலேயே ராஜ அலங்காரமா இருக்கிறார் பாபா. போட்டோவை பார்த்துட்டு அந்த சகோதரிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்க எப்படி நினைக்கிறோமோ அதே மாதிரி பண்ணியிருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆஹ் அப்பா அந்த திருவாச்சில எங்களுக்கு காட்சி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அவங்களும் சந்தோஷப்பட்டாங்க நேற்று லைவ்ல பார்த்துட்டு. இது பாபாவோட லீலை சாரம். ஏன்னா அவங்க என்கிட்ட முன்ன பின்ன பேசுனது இல்லை, அவங்க எங்க இருக்கிறாங்கன்னு கூட உண்மையிலேயே அவங்க என்ன ஊர்னு கூட எனக்கு தெரியாது, இது வரைக்குமே எந்த நாடுன்னு கூட தெரியாது. ஆனா பாபா அங்க போய் அவங்க கிட்ட இது எனக்கு பண்ணி கொடுன்னு அப்பா கேட்டு இருக்கிறார். இல்லைன்னா இப்படி அவங்க பண்ணணும் அவசியமே இல்லை. இவ்வளவு பெரிய அதிசயத்தை அந்த சகோதரி குடும்பத்துல அவங்க கிட்ட போய் சொல்லி அவங்க ரெடி பண்ணி அப்படி வந்ததுதான் இந்த திருவாச்சி. திருவாச்சியை நான் யோசனை பண்ணும்போது வைக்கலாமா வேணாமான்னு, ஆனா உண்மையிலே ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியாக இருக்கு. அந்த சகோதரிக்கு மிகப்பெரிய நன்றி, பாபாவுக்கு மிகப்பெரிய நன்றி. நேற்று நடந்த அந்த என்ன சொல்றது அந்த திருவிழா மாதிரி இருந்தது. குழந்தைங்களோட அந்த திருவிழாவில கலந்து கொண்ட அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நேரலையில் பார்த்த லைவ்ல பார்த்த அனைத்து சாய் சகோதர சகோதரிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சாய்ராம். மூன்று ஆண்டு முடிஞ்ச நான்காம் ஆண்டுல இன்னும் பல குடும்பங்களுக்கு பாபாவோட ஆசீர்வாதம் கிடைச்சி எல்லா குடும்பமும் சந்தோஷமா இருக்கணும், எல்லாருடைய பிரார்த்தனை நிறைவேறணும்னு சொல்லி நான் பாபா கிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.